Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் மூத்த அரசியல்வாதியும் தயாரிப்பாளருமான பழ கருப்பையா எழுதிய நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நடிகர் சிவகுமார், பழ நெடுமாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய சிவகுமார், குடிநீரை காப்பதற்காக பழ கருப்பையா முன்னெடுத்த போராட்டத்தை நினைவு கூர்ந்தார். அப்போது திடீரென தனது பேச்சை பாதியில் நிறுத்திவிட்டு மேடையில் அமர்ந்திருந்த பழ கருப்பையாவை நோக்கி நடந்த சிவகுமார் அவரது காலில் விழுந்து வணங்கிவிட்டு மீண்டும் வந்து தனது உரையை தொடர்ந்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் முடிவில் வயதான ரசிகர் ஒருவர் சிவகுமாருக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்க வந்தார். அப்போது அந்த ரசிகர் போட வந்த பொன்னாடையை தடுத்த சிவகுமார் அந்த பொன்னாடையை தூக்கி வீசிவிட்டு சென்றார். இந்த செயலை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ரசிகர் செய்வதறியாது மனவேதனை அடைந்தார். சில வருடங்களுக்கு முன் இதேபோல் ரசிகர் ஒருவர் சிவகுமாருக்கு செல்ஃபி எடுக்க வந்தபோது சிவகுமார் செல்போனை பிடுங்கி தூக்கி வீசிய சம்பவம் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இது குறித்து நடிகர் சிவகுமார் அவர்கள் தனது விளக்கத்தை வீடியோ மூலம் தெரிவித்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது:
மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த காரைக்குடி சால்வு மேட்டர் பார்த்துருப்பீங்களே, இவர் யாரோ எவரோ இல்லை, என் தம்பி, ஐம்பது ஆண்டு கால நண்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மன்னார்குடியில் ஒரு நாடகத்துக்கு தலைமை தாங்க போயிருந்தேன்.
அண்ணன் மன்னார்குடிக்கு வந்தாங்க. வந்தவளை ரிசீவ் பண்ணது நான் தான். ரிசீவ் பண்ணி நாடக நிகழ்ச்சிகளாக நன்றாக நடைபெற்றது. நடைபெற்றவுடன் அண்ணன் ஊருக்கு போக வேண்டும் என்று இருந்தார்கள். அண்ணன் வந்ததுலேருந்து சாப்பிடவே இல்லையே ஒன்று சொன்னதற்கு, என்னப்பா நான் என்ன சாப்பிட்றேன், ரெண்டு நாள் தூக்கம் இல்லை, அதனால் நீ எப்போதும் நான் சாப்பிட்ற அந்த வெங்காயமும் தயிர் சோறு கொடுத்தால் போதும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் என் கல்யாணத்துக்கு வந்திருந்தார்.
கல்யாணத்துக்கு வந்தது மட்டும் இல்லை, வந்த எல்லாரையும் ரிசீவ் பண்ணதும் நானும் ஒருவன்.
இவர் கல்யாணத்தையே நான் தான் பண்ணி வச்சேன்.
அண்ணன் புதுப்பேட்டையில் இருந்தார். போய் பார்க்கும்போது வரும்போதெல்லாம் என்னடா அப்படி அம்மாவும் வீட்டில் திட்டுவாங்க, ஏன்டா இன்னும் கல்யாணம் பண்ணாமல் சுற்றுற, அண்ணனுக்கு தான் பண்ணிட்டேனே நீ பண்ணுற அப்படிம்பாங்க. அப்போ போய் அண்ணன்ட்ட சொன்னேன். அவரே ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வச்சுட்டாங்க.
இவர் கல்யாணத்தை மட்டும் நடத்தி வைக்கல நான். இவர் மக கல்யாணத்துக்கு போயிருக்கேன், பேரன் கல்யாணத்துக்கு போயிருக்கேன்.
கல்யாணத்திற்கு வந்தது மட்டும் இல்லாமல் அவரே டிக்கெட் எடுத்துக்கொண்டு வந்து விடுவார். இந்த காலத்தில் இல்லை, முப்பது வருடத்திற்கு முன்னால் இங்கிருந்து திருச்சிக்கு பிளைன் டிக்கெட் எடுத்துக்கொண்டு அப்பா வந்துட்டேன்டா எங்கடா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வருகிற அளவுக்கு நாங்கள் பாசமுடையவர் என் மீது அவர்.
பொதுவாக நிகழ்ச்சிகளில் எனக்கு யாராவது சால்வை போர்த்த வந்தாங்கன்னா அதை திருப்பி அவங்களுக்கே போத்திடுவேன். சால்வை போத்திக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. அன்றைக்கி ஒரு ஆறு மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பித்து ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு ஒரு ஏழு எட்டு பேர் பேச ஆரம்பித்து பயங்கர டயர்டாகி கடைசியாக நான் பேசினேன். அப்போவே கிட்டத்தட்ட பத்து மணி ஆகி போச்சு. ரொம்ப டயர்டாக இருந்தது. கிளம்பி கீழே வந்துட்டு இருக்கிறேன்.
கரீம் அங்கே நின்றுருக்காரு. எனக்கு சால்வை போடுற பிடிக்காதுன்னு தெரிஞ்சு இந்த மனுஷன் கையை சால்வை வச்சு நின்றுருக்கான்.
எங்கள் வீட்டுக்காரம்மா அப்பவே சொன்னேன், சால்வை எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், நம்ம ஊருக்கு வர்றாருமா, முக்கியமான ஆளுகளோட பேச வர்றாரு, பெரிய இடத்துல பேச வர்றாரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சால்வை எடுத்துகிட்டு போனேன். ஆனால் நான் சால்வை எடுத்துகிட்டு போனதே தப்பு தான்.
தெரிஞ்சுக்கிட்டே சால்வை கொண்டு வந்தது அவர் பண்ண தப்புன்னா, பொது இடத்துல அந்த சால்வை வாங்கி கீழே போட்டது நான் பண்ணது தப்பு தானே. I feel sorry. அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.